எவ்வத்துறைவது உலகம், உலகத்தோடு அவ்வத்துறைவது அறிவு என்ன வள்ளுவர் வாக்கினாங்க. இந்த முல்லை நாட்டின் படை தளபதி துரை ராஜதுரை ராஜ முல்லை நாட்டிலே யாரும் இல்லை என்று ஆணவத்தோடும் கர்வத்தோடும் வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் அனுதினமும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய என்னுடைய ஏவலர் இதுவரை காணவில்லை. எட்டப்பா,
வரும்போதே வெடி விட ஆரம்பிச்சிட்டாம்பா.
என்ன வேண்டிய
வெடி சிச்சாம்பாரா ஜிலேபி வாயன்.
எட்டப்பா, அனுதினமும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ
ஏன்? ஆமா, ஏன் கேக்குறீங்க? வீட்டுல ஒரே சண்டைங்க. சாதாரண சண்டை இல்ல. உங்க வீட்டு சண்டையா எங்க வீட்டு சண்டையா, மொத்தம் ஊரா வீட்டு சண்டை.
ஓரா முட்டு சண்டையா?
மொத்தம் அக்கம் பக்கம் பெரிய பிரச்சனை பட்டா. எனக்கு பிறந்த ஒரே ஒரு பையன் சும்மா இருக்க மாட்டேன்ட்டான். இந்த அருகட்ட கம்யூனிட்டி மாடு மாதிரி வளர்ந்து கிடக்குறேன், இப்படியே விட்டு போனா ஏன்னா ஒரு பொண்ணு பத்திர கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடிக்கிறான். அடிக்கிறான்.
ஏண்டா, குழந்தையானவர்கள் தக்க பருவமடைந்தால் அவங்க கேட்க கூடாது.
ஆமா,
கேட்பதற்கு முன்னதாகவே திருமணத்தை முடிப்பது தாய் தந்தையரின் கடமை.
நாங்க முடிக்கலாம்னு எங்கெங்கயோ பொண்ணு பார்த்தேன், பொண்ணு கிடைக்கல. அப்படியே தேடி கீடி கண்டுபிடிச்சு பொண்ணு கட்டிட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண தேதி வச்சுட்டேன். நானும் நெருங்கி போச்சு. கையில பண வசதி எதுவும் கிடையாது. அப்படி அப்படி பிராஞ்சா ஒரு 5 லட்சம் அப்படி நின்று போச்சு.
5 லட்சம் ரூபாய்.
ஆமா, ஒரு 5 லட்சம் இருந்தா கல்யாணத்தை முடிச்சிடலாம். அந்த ஆள் நின்று போச்சு. யாரை போய் கேட்டா கொடுப்பாங்க? ஊரு ஃபுல்லா கேட்டு பார்த்து எங்கேயும் கேட்டு பார்த்து யாரும் கொடுக்கல. உனக்கு எதுவும் கிடையாது, நீர் நிலம் கிடையாது, நீ ஒரு அண்ணன் காவடி புரியா மச்சான் கேசு, உனக்கு கடன் கொடுக்க மாட்டேன் போடா அப்படின்ட்டாங்க.
ஏண்டா, பணம் கொடுக்க வேண்டும் என்றால் ஒண்ணு நகை இருக்கணும், இல்லை நலநீர் இருக்கணும், இல்லை படை பலம் எதுவுமே இல்லையா?
இருக்கணும் இருக்கணும். ஆமாங்க, எதுவுமே கிடையாது. சரி, என்ன சேர்த்து யோசனை பண்ண, எங்க ஊர்ல ஓரளவு எனக்கு பேச்சு தலைமை செல்வாக்கு, அதை வச்சு நிறைய பேர் இட்டு போய் உத்திரமேர்ல நகை கடையில் நிறைய நகையெல்லாம் வாங்கி கொடுப்போம் போவேன்.
செல்வாக்கு
அந்த வகையில சேர்த்து எனக்கு பழக்கம்
மார்வாடி உனக்கு பழக்கம்.
பழக்கம். சரி, அவரை போய் பணம் கேட்கணும்னு சொல்லிட்டு நேர போய் ஐயா ஐயா வணக்கம் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் என்னப்பா என்ன சமாச்சாரம் வந்துருந்தாப்புல, இந்த மாதிரி பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், ஒரு 5 லட்சம் வந்து பட்ஜெட் நின்று போச்சு, ஒரு 5 லட்சம் பணம் கொடுத்தீங்கன்னா கல்யாணத்தை முடிச்சா மொய் வந்தா கொடுத்துறேன், மீதி ஒரு 3 மாசத்துல கொடுத்துறேன் அப்படின்னு சேட்டு கட்டு சொன்னேன்.
திருமணத்திற்கு 5 லட்சம் கடனாக கொடுத்தால் மொழி பணம் என்ன வருதோ அதை கொடுத்துட்டு மீதிக்கு 3 மாசமோ 4 மாசமோ
ஆமா, மீதி ஒரு 3 மாசத்துல கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த ஆள் சொன்ன, உனக்கு என்ன புத்தி இருக்குதுடா, நகை கடையில் வந்து பணம் கடன் கேட்கறியே, ஒரு நகை வச்சுட்டு தான் பணம் வாங்குவாங்க, அதுக்கு தான் வட்டி விட சும்மா யார் கொடுப்பாங்க, ஏதாவது ஒரு பொருள் காமி உனக்கு கொடுக்குறேன் இல்லை போடா அப்படின்ட்டாப்புல. ஆமா, யோசனை பண்ணி பார்த்தேன், என்னடா கடைசியில் பேர் பட்டிருக்குன்னு சொல்லிட்டு, சரி சேட்டு சேட்டு நீ வா, எனக்கு ஒரு 15 ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த நிலத்தை பார்த்துட்டு நீ பணம் கொடு.
நியாயம் தானே? இப்ப இவனு என்ன இப்பதான் அண்ணன் காவல் என்ன ஒரு சென்ட் நிலம் கூட இல்லைன்னா 5 ஏக்கரா எப்படி வந்தது இப்ப?
ஏங்க புள்ளி கல்யாணம் பண்ணுவாங்க, சேட்டாட சொன்ன சேட்டுக்கு வயசாகி போச்சு, நல்ல அனுபவம் அனுபவம். அதனால என்னாச்சு, சரி வாங்கன்னு கூப்பிட்டேன் நானு. சரி அடியடியே இவனுக்கு மழை இருக்குன்னு நினைச்சுக்கின்னு நேரா இட்டுன்னு வந்தேன். இட்டு வந்து ஏறி எதுவால ஏறி கிளம்ப நிக்க வச்ச மதுவாண்ட
ஏண்டா நிலத்தை காமிக்கிறதுக்கு ஏறி கரமலையா நிக்க வச்ச?
அங்கதான் நிக்க வச்சு சேட்டை கூப்பிட்டேன். சேட்டு சேட்டு அதை பார், ஏறி எதுவா இருக்குது மொத்தம் அந்த 5 ஏக்கர் எந்தான்னு காமிச்சேன்.
சரிதா?
ஏறி எதுவா இல்ல.
பார்த்தாரு, என்னடா இவ்வளவு நிலம் உண்டுன்னு சொல்றேன், அப்படியே மொத்த மொத்த மொத்தம் அப்படியே வெள்ளை வெள்ளையா பூ பூத்து கிடக்குது, என்னடான்னு கேட்டாரு. அதாங்க எள்ளு செடிங்க, வெள்ளை பூ பூத்து கிடக்குதுங்க.
எப்பா அதை காமிச்சு.
அது எள்ளு செடி கிடையாது, அது வெறும் தும்பு பூண்டு செடி. அது சேட்டுக்கு கண்ணு தெரியாது, ஆள பார்வை.
அடே
தும்ப பூண்டுக்கும் எள்ளுக்கு வித்தியாசம் தெரியல.
எப்படி இருந்தாலும் பூ வெள்ளை பூ வச்சா அதனால சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சேட்டு சரிப்பா இவ்வளவு நில வச்சிருக்கு இது மாதிரி கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குறேன்ட்டாரு. சேட்டு நீ பணத்தை கொடு, நீ பணத்தை கொடுத்தீங்கன்னா உன் பணத்துக்கு பதில் மொத்தம் எள்ளுதான்
எள்ளுதான்.
பணம் அந்த சேட்டுக்கு புரியல.
எள்ளுதான். புரியல. நான் என்ன சொன்னேன், மொத்தம் எள்ளு வச்சா நல்லா மகசூல் நிறையாச்சா, எள்ளு வச்சு தான் பணம் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த ஆளை எனக்கு இட்டு போனா இட்டு போய் பணம் கொடுத்தா கல்யாணத்தை ஜாம் ஜாம் ஜாம்னு முடிச்சாங்க. முடிச்சா ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் ஆச்சு, கையில பைசா வரல, எவனுமே போய் எழுதல, சொன்னதான் மிச்சம்.
ஏன்
ஏன் ஊரா முட்டுக்கல
இவன் எங்கனா போய் மொழி எதிர்ந்தா தான் உனக்கு மொழி வைப்பாங்க. திருட்டு பையா போற இடத்தெல்லாம் வாய் பேசிக்கிட்டு வந்துட்டா யாரா எழுதுவாங்க மொழி?
என்ன பண்றதுங்க?
போறது சாப்பிட்றது வந்து இருக்க வேண்டியதுதான்.
இவரான 100 ரூபா வாங்குறத அவர் பேர எழுதிருத்த தூக்கிட்டு வாங்க,
ஜென்மத்தை வச்சுக்கிற பாரு.
எப்படியோ பழப்பு ஓடுது. என்ன பண்ண சரின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆச்சு. நான் கடை பார்க்க உத்தரவு பார்க்க போனதே கிடையாது. என்னடா வரலன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நாள் பைய தூக்கின்னு போது மாட்டிக்கிட்டான் சேட்டு.
பின்ன மடக்க மாட்டானா? பணம் கொடுத்தானு மடக்க மாட்டானா?
ஆமா மடிக்கட்டாப்புல ஒண்ணுமே புரியல, எப்படி பதில் சொல்ல தெரியல. மரியாதை பணத்தை வச்சுட்டு இந்த இடத்த விட்டு நான் நகரட்டாப்புல.
எட்டு புடிச்சுட்டா அவன் குடுமைய.
புடிச்சாம்பாரு மயிர மயிர புடிச்சாம்பாரு.
யாரா யாரா அது?
பூனை காசு நினைக்கிறேன்.
சேட்டு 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 சேட்டு.
என் மயிரை புடிச்சா சேட்டு தலையை புடிச்சா, தலையை புடிச்சா. அப்புறம் யோசனை பண்ண, சரி சேட்டு உனக்கு பணம் தானே, அடுத்த வாரம் வாங்க ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு பணத்தை மொத்தம் பைசல் பண்ணிடுறேன்ட்டேன்.
3 மாசம் ஆச்சு, 4 மாசம் ஆச்சு, 5 மாசம் வரைக்கும் பணம் கிடைக்கல.
ஆமா ஆமா,
ஒரே வாரத்துல எப்படி பணம் வந்துடும்?
எப்படியோ சமாளிச்சு கூட சேட்டுக்கார சொல்லிட்டேன் நான். என்ன பண்ண, அந்த இடத்த விட்டு நவரணுமே. மனம் வீட்டுக்கு வந்துட்டேங்க. ஒரு வாரம் மட்டும் நேராக சேட்டு கார் எடுத்து எங்க விட்டானு கார் எடுத்துட்டு வர மாதிரி தகவல் தெரியாது. பொழுது வெஞ்சுது, எனக்கு யோசனை தாங்கல. திருப்பி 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 ஒரு மம்டி ஒரு கட்டை மாதிரி எடுத்துன்னு நேராக எங்க ஊர் ஆத்துக்கா சுடுகாட்டுக்கா போனேன்.
எதுக்குப்பா?
அதான் போனேன்.
எதுக்கு போன?
போய் அந்த பணமெல்லாம் பொச்சு வச்சிருக்குது பார்.
ஆ
அங்க போய் ஒரு 3 குழி நோண்டினேன்.
ஆ
நோண்டினா அங்கங்க மண்டை ஓடெல்லாம் பொச்சு வச்சு தனி இருந்து 3 மண்டை ஓடை எடுத்துட்டு வந்தேன்.
ஆ ஆஹா.
அப்படியே தெரு வாசலுங்க கவுரு கட்டி தொங்க விட்டேன்.
அந்த மூணு மண்டைய ஆ ஆ.
மண்டை ஓட்டை அப்படியே மண்டை ஓடு 3 தொங்குது. நேரா சேட்டு வந்தாரு. காரை விட்டு இறங்கி வந்து நான் மான் ஒரு பக்கம் கத்தி தீட்டிக்கு நிக்கிறேன் உட்காந்துரு.
எதுக்குப்பா கதி தீட்டுற?
தேட்டுறேன். சேட்டு பார்த்தா கடன் கொடுப்பான்னு பார்த்தா கத்தி தேட்டுறேன்.
ஆ.
இதனால மண்டை ஓடு வாசல்ல தொங்குதுன்னு சேட்டு கேக்குறாரு.
கேக்குறாரு.
கேட்கின்றார்.
ஆமா ஐயா, தொங்குது பார், இதுதான் எங்க பாட்டனுக்கு கடன் கொடுத்தவன் மண்டை ஓடு.
இந்த மண்டை ஓடு உன் பாட்டனுக்கு கடன் கொடுத்தவன்.
மண்டை ஓடு இதோ இருக்குது பார், எங்க அம்மாவுக்கு காரியத்துக்கு கடன் கொடுத்த மண்டை ஓடு.
இந்த மண்டை ஓடு அம்மா காரியத்துக்கு கடன் கொடுத்தது.
ஆமா, இதோ இருக்குது பார், இது எங்க அப்பனுக்கு கடன் கொடுத்த மண்டை ஓடு.
சரி, அடடே, இந்த மண்டை ஓடு உன்னுடைய தந்தைக்கு கடன் கொடுத்தவன்.
ஆமா ஆமா, மூணாவதுக்கு தான் எவன் மாட்டான் தேடுறான் கத்தி.
தீட்டுற தீட்டுற.
அவ்வளவுதான். அடடே, அடுத்தது என் மண்டை ஓட்டம் தொங்குன்னு சொல்லிட்டு சேட்டு ஓட்டம் முடிக்க ஆரம்பிச்சு தேர்த்தி அனுப்பிச்சு வரத்துக்கு நேரம்.
எட்டப்பா, நீ வந்து விட்டா எங்க குட்டப்ப?
ஆமா, குட்டப்பன் தான் அம்மான்னு எட்டி எட்டி வரான்.
அம்மா பாக்குறாண்டி அம்மா, ஐயோ முறைக்கிறாண்டி, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ வராண்டி அம்மா, ஐயோ உன் ஓத்துக்கு நட்டுன்றானோ
உன் வயிற்று பீ
அம்மா, அவன் பாக்கிறதுக்கே அப்படிங்கிறான் கெட்ட கெட்ட மாதிரி ஆளு. இவன் எந்த கடையில தான் அடிச்சு வாங்கி தின்றான் தெரியலையம்மா. நான் எந்தெந்த கடையிலயே அடிச்சு வாங்கி தின்றான், எல்லாம் பின்னாலே போகுது அம்மா.
ஏப்பா ஊர் சோறு ஐயாவுக்கு ஒரு ஆளு ரொம்ப தகுது.
அது இல்ல,
சொல்லு.
நாங்க போய் சாப்பிட்டோம். சாப்பாட்டுல எந்த குறையும் கிடையாதுங்க.
ஆ.
வயிறு தான் கிடையாது. அவங்க என்ன பண்ணாங்க, சாப்பாடு எங்களுக்கு தனியா செய்து அருமையா போட்டாங்க. இவன் என்ன பண்ணான், எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. நான் லாஸ்ட்ல போயிட்டேன். ஏன்பா ஃபர்ஸ்டே பார்த்தேன்ப்பா, கறியை வாரி வாரி வச்சேன்பா. அதுல ஒருத்தர் வாடகை சட்டமா இருந்தாரு. அந்த ஆளுக்கு வாரி வச்சேன். அப்பு அப்புன்னு அப்பனா வந்தாலு அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க,
நீ அப்பனே அப்பனே எது சாப்பிட்டு தெரியல. நீ பேசுறது எட்ட
நீ இப்படி எப்படி உட்காரு, நீ ஏன் எட்ட போய் உட்கார ரோட்ல இப்படி உட்காரு.
கிட்ட உட்கார முடியாது, கிட்ட உட்கார முடியாது. நான் எட்ட தான் உட்காரேன்.
ஊருக்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க அதனால எங்க போனாலும் வாயில ஊத்திக்கிறாங்க.
அதான் குச்சா கிளம்பிக்கிறாங்க, குச்சா கிளம்பிக்கிறாங்க.
ஊத்திங்கன்னா என் காதுல உன்ன வீல.
வாயில தான் வீழுது.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்,
சைலண்ட் சைலண்ட். பேச பேச உட்காருப்பா, உட்காரு உட்காரு உட்காரு.
அமைதியா அமைதியா இருங்க.
சலன் சலன்
ஏன்னா ஜனங்க எட்ட எட்டக்கிறாங்க. அதால நாங்க பாருங்க, தொடர்ந்து நாடகம் எங்களுக்கு.
சலன் சலன்.
நாங்க சொல்லக்கூடிய வார்த்தை உங்க செவியில விழணும். நீங்க அமைதியா இருந்து ஆதரவு கொடுத்தா எங்களுக்கு சிறப்பான முறையிலையும் சிறந்த முறையிலையும் அற்புதமான முறையிலையும் அழகான முறையிலையும் நடத்த முன் வந்திருக்கின்றோம். அமைதியா இருங்க. ஐயா வணக்கம்.
எட்டப்பா என்ன எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ இன்று ஏன் கால தாமதம்?
ஏன் கேக்குற?
என்ன நடந்தது?
நான் யாரு சின்னிக்கு போயிருந்தேன்.
சின்ன
ஏய் சென்னைக்குடா சென்னைக்குடா.
அதான் அதான் அன்னைக்கு போயிருந்தேன். நான் இறங்குது செங்கல்பட்டுல இறங்கணும்.
டேய் என்ன பாட்டுனா?
செங்கல்பட்டு
டேய் செங்கல்பட்டு. ஆ
செங்கல்பட்டுல இறங்கணும்.
ஆ.
சேத்தான் சொல்லிட்டு ரயில்ல ஏற்றேன்.
எந்த ரயில்ல?
அது மயிரம்
டேய் ரயில்ரா, ரயில்ரா அது.
Mail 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 ஏற்றேன்.
mail mail. ஆ
சேத்தான் சொல்லிட்டு பண்ணி நான் பத்து தூங்கிட்டேன். நானு பார்த்தா செங்கல்பட்டு தாண்டி நின்று தாண்டி போயிட்டு இருக்குது.
ஆ. என்ன ஊருக்கு போகுது?
மருவத்தூர் கிட்ட போகுது.
ஆ
ஏம்பா என்னப்பா போகுது வண்டி போகுது பண்ண ஒருத்தனை கேட்டேன்.
ஆ
இது நிக்காது, இது மெயிலே வேகமா தான் போவான்னா.
ஆ.
என்னப்பா பண்றதுன்னு கேட்டேன். தொங்கத்தை பிடிச்சி ஈடான்னா அவன்.
எதை தூக்குறத?
அதான் என்ன ரத்தம் திடீர்னு சொல்லிட்டான் தொங்கத்தை பிடிச்சி ஈடான்னு.
ஆ
அங்க ஒரு அறியாத பொண்ணு நல்லா பாட்டும் சாட்டமா இருந்தது.
ஆ
அது ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்குது. அது இவன் எதை தொங்கத்தை பிடிச்சி இழுப்பான் யோசனை பண்ணினே இருந்தான்.
ஆ.
அது ஐஸ்கிரீம் சாப்பிட்ட லவ்வுக்குன்னு தொங்கத்தை பிடிச்சி இழுத்தான். எதுக்கு நீ அடிக்கிற? அவன் என்ன சொன்னா தொங்கத்தை பிடிச்சி ஈடான்னு. நான் என்னடா பண்ண பார்த்தா அவன் சைனை சொல்றான் போல இருக்குது.
நீ என்ன பண்ண?
நான் அந்த பொண்ணுக்கு கழுத்துல போட்டுது அந்த சைனை பிடிச்சி சொன்னா நான் அதை பிடிச்சி இழுத்துட்டேன்.
ஆ என்ன ஆச்சாங்க?
அங்க எத்தனை பேர் இருந்தாங்களோ அத்தனை பேரும் குமர்னாங்க.
ஆ
அதை வாங்கி வாயில போட்டு வந்து டைம் ஆகி போச்சு.
அதான் கேட்டேன்.
ஐயோ தாயம்மா, மாரியாத்தா தாயே, நீ கோவில தாங்க ஏரியால லீவ் போட்டு ஏறி வேலைக்கு போட்டு அம்மா. என்னை எதுக்கு அடிக்கிறா?
அட்டை மட்டும் கொண்டா.
அவனை அடிக்க மாட்டேன், என்னதான் அடிச்சுட்டு இருக்கியா?
அட்டை மட்டும் கொண்டு ஆளுகிறாங்க. நீங்க அட்டை மட்டும் கொடுங்க, சைன் போட வேணாம்.
ஆ போடு.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏண்டா காலதாமதம் என்றால் கட்ட கதைகளை கொட்டி காலத்தை வீணடிக்கின்றீர்கள்.
ஆமா ஆமாங்க ஐயா.
அனுதினமோ இந்நாட்டு கொற்றவரை சந்திப்பது வழக்கம்.
வணக்கம்.
இன்று காலதாமதமாகிவிட்டது.
ஆ.
புறப்படு கொற்றவரை சந்தி.